அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்.
செய்தியாளர் லட்சுமணன் இணைப்பில் உள்ளார். லட்சுமணன், அந்த தூய்மை பணியாளர்களின் பிரதான கோரிக்கை என்னவாக இருக்கிறது? இது தொடர்பாக அதிகாரிகள் ஏதேனும் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களா? விவரங்கள் என்ன?
சென்னை பெருநகர மாநகராட்சியின் கீழ் மண்டலம் ஐந்து மற்றும் ஆறில் உள்ள ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் மாநகராட்சியின் கீழ் பணி வழங்க வேண்டும் என மூன்று மாதங்களுக்கு மேலாக போராடி பதினைந்தாவது நாளாக உண்ணாநிலை போராட்டமானது சென்னை அம்பத்தூரில் உள்ள உழைப்போர் உரிமை இயக்கத்தின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் பனிரெண்டு நாட்களாக மேற்கொண்டு வந்த உண்ணாநிலை போராட்டத்தில் நான்கு பெண்கள் தொடர்ந்து இந்த போராட்டமானது நடத்தப்பட்டது. இந்த பனிரெண்டு நாட்கள் தொடர்ந்து நடைபெற்ற நிலையில் பதிமூன்றாவது நாளாக ஒரு தூய்மை பணியாளர் பெண் பணியாளர் பொறுத்தவரையுமே உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை கீழ்ப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு தீவிர சிகிச்சையானது மேற்கொள்ளப்பட்டது. அந்த வகையில் நேற்று, அதாவது பதினான்காவது நாளாக பார்த்தோமென்றால் இன்னொரு பெண் தூய்மை பணியாளருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக பனிரெண்டு நாட்களாக தொடர்ந்து உண்ணாநிலை போராட்டம் மேற்கொண்டு வந்த அந்த பெண் தூய்மை பணியாளர் பொறுத்தவரை நான்கு பேர் பனிரெண்டு நாட்களாக உடல்நலம் குறைவு ஏற்படாமல் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆனால் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்தாம் தேதி பார்த்தோம் என்றால் அடுத்த மூன்று நாட்களுக்குள் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு நான்கு பெண் தூய்மை பணியாளர்களுமே சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் தற்போது தீவிர சிகிச்சையானது அவர்களுக்கு அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த உண்ணாநிலை போராட்டமானது தொடர்ந்து நடைபெறும் என தெரிவிக்கப்பட்ட நிலையில் அதன் தொடர்ச்சியாக மீண்டும் இரண்டாம் கட்டம், அதாவது இதற்கு முன்பாக முதற்கட்டமானது பதிமூன்று நாட்கள் தொடர்ந்து நடைபெற்ற நிலையில் பதினைந்தாவது நாட்களாக தொடர்ந்து பார்த்தோம் என்றால் நான்கு பெண் தூய்மை பணியாளர்களுமே அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்ட நிலையில் இன்று பதினைந்தாவது நாளாக இரண்டாம் கட்ட போராட்டத்தில் மீண்டும் புதிய ஐந்து நான்கு தூய்மை பணியாளர்கள் பெண் பொறுத்தவரையிலே இந்த போராட்டம் இரண்டாம் கட்ட உண்ணாநிலை போராட்டமானது இன்று காலை தொடங்கி நடைபெற்றது. குறிப்பாக சென்னை அம்பத்தூரில் இருக்கக்கூடிய உழைப்போர் உரிமை இயக்கத்தின் தலைமை அலுவலகத்தில் தான் இதற்கு முன்பாக முதற்கட்ட போராட்டத்தில் பார்த்தோம் என்றால் ஜெனீவா, பாரதி, கீதா, வசந்தி ஆகிய நான்கு பெண் தூய்மை பணியாளர்கள் தான் முதற்கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களுக்கு உடல்நலக்குறைவு காரணமாக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை மேற்கொண்டு வரும் நிலையில் இரண்டாம் கட்டமாக பார்த்தோம் என்றால் சரஸ்வதி, கல்பனா, வேளாங்கண்ணி, சரஸ்வதி ஆகிய நான்கு பெண் தூய்மை பணியாளர்கள் இரண்டாம் கட்டமாக தற்போது உண்ணாநிலை போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த போராட்டமானது இன்று காலை பார்த்தோம் என்றால் ஒரு பதினோரு மணி அளவில் தொடங்கி மூன்று மணி நேரமாக இவர்கள் இரண்டாம் கட்ட உண்ணாநிலை போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதற்கு முன்பாக நான்கு பேர் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் மீண்டும் இந்த உண்ணாநிலை போராட்டம் தொடர்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகும். அதாவது அவர்களுக்கு உடல்நல முன்னேற்றம் அடைந்து அவர்கள் உடல்நலம் சீராக இருந்தால் அவர்கள் மீண்டும் அவர்கள் இரண்டாம் கட்ட போராட்டத்தில் கலந்து கொள்வார்கள் கூறப்பட்டிருக்கிறது. இந்த சென்னை உயர்நீதிமன்றம் பொறுத்தவரையுமே நான்கு பெண் தூய்மை பணியாளர்களுக்கு மட்டுமே இந்த உண்ணாநிலை போராட்டத்தில் பங்கேற்பதற்காக அனுமதியானது வழங்கப்பட்ட நிலையில் முதல் கட்டமாக நான்கு பெண் தூய்மை பணியாளர்கள் பொறுத்த உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தற்போது இரண்டாம் கட்டமாக மீண்டும் ஐந்து நான்கு பெண் தூய்மை பணியாளர்கள் பார்த்தோம்னால் இரண்டாம் கட்டமாக இந்த உண்ணாநிலை போராட்டமானது மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக சரஸ்வதி, கல்பனா, வேளாங்கண்ணி, சரஸ்வதி என நான்கு பெண் தூய்மை பணியாளர்கள் தற்போது இரண்டாம் கட்டமாக இந்த உண்ணாநிலை போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். அவர்களுக்கான முதலுதவி சிகிச்சை அளிக்கும் விதமாக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த இரண்டாம் கட்ட சிகிச்சையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த போராட்டம் பொறுத்தவரையுமே அடுத்தடுத்த கட்டமாக தீவிரமாக நடைபெறும் எனவும் அதற்கு முன்பாகவே மாநகராட்சியின் கீழ் பணி வழங்க வேண்டும் என அரசு முன்வர வேண்டும் என மக்களின் கோரிக்கையும் மற்றும் இந்த தூய்மை பணியாளர்களின் கோரிக்கையும் பொதுப்போர் உரிமை சங்கத்தின் கோரிக்கையாக தொடர்ந்து இருந்து வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி லட்சுமணன்.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் மண்டலம் ஐந்து ஆறு தூய்மை பணியாளர்கள், அதில் குறிப்பாக பெண் தூய்மை பணியாளர்கள் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பணி நீக்கம் செய்யப்பட்டு இன்றைக்கு உள்ளார்கள். இந்த வேலை இல்லாத காலத்திலே மிகுந்த மோசமான ஒரு பொருளாதார சூழலை கண்டுள்ளார்கள். நிறைய பேருக்கு வந்து வாடகை கொடுக்க முடியல, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல, காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியல, பல கஷ்டம். அதெல்லாம் தாண்டி பல இன்னலுக்கு ஆளாகி தொடர்ந்து அந்த தூய்மை பணியாளர் நியாயம் கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம முதலமைச்சர் எழுதின கடிதம் பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கடிதப்படி எங்க வேலையை எல்லாமே பணியந்திரப்படுத்தணும்னு ஏற்கனவே கொடுத்த கடிதம். தேர்தல் வாக்குறுதியை நூத்தி ஐம்பத்தி மூணு இருநூத்தி எண்பத்தஞ்சு, இந்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கன்னு தான் போராட்டம். நீங்க சொன்னதை செய்யுங்கன்றதுக்கான போராட்டம். அது இல்லாம நீங்க வேலையை மறுத்து பத்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் வேலை பார்த்தவங்க கூட்டு போய் ராம்கில புதிய தொழிலாளியா சேர்ந்துக்கிட்டு, அதுவும் ப்ரொபேஷன் தான் ஆறு மாச காலம் இருந்துகிட்டு, டிரான்ஸ்ஃபர் பண்ணா வேற இடத்துக்கு வேற மாநிலத்துக்கு கூட போகணுன்ற நிபந்தனையோடு ஏத்துக்கிட்டு போகணும்னு சொல்றது கொத்தடிமைக்கு சமமானது. உங்களை நம்பி வந்தவங்க சமூக நீதி சமத்துவ ஆட்சியில இவங்க வேலை கொடுக்கணும்னு சொல்லி போராட்டம் நடத்திட்டு இருந்தோம். பல்வேறு இன்னலுக்கு ஆளாயிருக்கும், பொய் வழக்கு ஆளாயிருக்கும், துன்பத்திலுக்கு மிரட்டலுக்கு ஆளாயிருக்கும். ஆனா அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டம் என்பது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து நான்கு பெண் தூய்மை பணியாளர் உட்கார்ந்து இருந்தாங்க. ஜெனோவா, வசந்தி, கீதா, பாரதின்னு. அதுல ஜெனோவா இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி மூணு நாளா இருக்காங்க கேஎம்சி ஹாஸ்பிட்டல்ல. பாரதி ரெண்டு நாளா அட்மிட் ஆகி ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க அவசர சிகிச்சை பிரிவுல. இப்போ இந்த போராட்டம் இன்னைக்கு வசந்தி அவர்களும் கீதா அவர்களும் ஜிஹெச் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்காங்க. இந்த பின்னணியில தான் ரெண்டாவது கட்ட உண்ணாநிலை போராட்டமாக சென்னை உயர்நீதிமன்றத்தை தீர்ப்பை ஒட்டி இரண்டாவது கட்ட உண்ணாநிலை போராட்டமாக தோழர் சரஸ்வதி, தோழர் கல்பனா, தோழர் சரஸ்வதி, தோழர் வேளாங்கண்ணி இவங்க நான்கு பேரும் திரும்ப மீண்டும் இந்த போராட்டத்தை அணையாம பார்த்துக்கிட்டு தங்களுடைய உயிரை பணம் வச்சு மீண்டும் காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டத்தை தொடர்றாங்க. இந்த போராட்ட தொடர்புக்கு உண்டான அவசியத்தை அனைத்து தொழிற்சங்க தொழிற்சங்கத்தினர், அரசியல் கட்சியினர், முற்போக்காளர்கள், இடதுசாரிகள், ஆளுங்கட்சி கூட்டணியை சேர்ந்தவர்கள், எதிர்கட்சியினர், நீங்க இந்த போராட்டத்தை கையில் எடுத்துட்டு போகணுன்றதை நாங்க விரும்புறோம். மாணவர் சமூகம், இளைஞர் சமூகம், பெண்கள் சமூகம் இந்த போராட்டத்தை கையில் எடுத்துட்டு போனா தூய்மை பணியாளர்களுக்கு நீதி கிடைக்கும். அவர்கள் செய்த வேலையை முப்பத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செய்த வேலையை தமிழ்நாடு அரசு கொடுக்கணும். தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் திறந்த மனதோடு இந்த கோரிக்கையை பரிசீலனை பண்ணணும். இவர் வேலை கொடுப்பதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இரண்டாவது கட்ட உண்ணாநிலை போராட்டம் நடக்கிறாங்க நடத்துறாங்க. தமிழ்நாட்டு மக்கள், பொதுமக்கள், அரசு, அனைத்து அரசியல் கட்சியினர், தொழிற்சங்கத்தினர், மாணவர், இளைஞர்கள், பெண்கள் அனைவரும் ஆதரவு கொடுக்க வேண்டும் என உழைப்போர் உரிமை இயக்கத்தின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம்.